வணக்கம். இன்றைய mukkiya seithigal. சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக பவள விழா லட்சினை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். பழனியில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை சார்பாக கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தில் 452 பயனாளிகளுக்கு பணி ஆணை வழங்கப்பட்டது. தமிழகத்தில் 2071 கிலோமீட்டர் தூரத்திற்கு புதிதாக 71 சாலைகள் அமைக்கும் திட்டம் விரைவில் மேற்கொள்ளப்பட உள்ளதாக மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் தெரிவித்துள்ளார். ஜார்க்கண்டில் இன்று 6 வந்தே பாரத் ரயில்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. பேரறிஞர் அண்ணாவின் பிறந்தநாளை முன்னிட்டு 129 காவல்துறை மற்றும் சீருடை பணியாளர்களுக்கு அண்ணா பதக்கங்கள் வழங்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். பிரதோஷம் மற்றும் பௌர்ணமியை முன்னிட்டு சதுரகிரி மலை கோவிலில் தரிசனம் செய்வதற்கு பக்தர்களுக்கு இன்று முதல் 4 நாட்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட நிலையில் நேற்று சென்னை திரும்பினார். இன்று புறநகர் ரயில் சேவையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதால் கூடுதலாக பேருந்துகள் இயக்கப்படும் என்று போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. கிருஷ்ணகிரியில் புதிய பேருந்து வழித்தடங்களை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். தேமுதிகவின் 20ஆம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு கோயம்பேட்டில் உள்ள அக்கட்சியின் தலைமை அலுவலகத்தில் கட்சிக் கொடியை பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஏற்றி வைத்தார். விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிப்பதிலும் ஊரக வேலைவாய்ப்புகளை அதிகரிப்பதிலும் அரசு உறுதி பூண்டுள்ளது என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். தேமுதிக மற்றும் அதிமுக கூட்டணி வருகின்ற ஊரக உள்ளாட்சி தேர்தல் மற்றும் அடுத்து வரும் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலும் தொடரும் என்று தேமுதிக அறிவித்துள்ளது. சென்னையில் விநாயகர் சிலைகள் இன்று கரைக்க உள்ள நிலையில் முன்னெச்சரிக்கை பணிகளில் 500க்கும் மேற்பட்ட போலீசார் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். விழுப்புரம் வைகுண்டவாச பெருமாள் கோவிலில் கும்பாபிஷேக விழா இன்று நடைபெற உள்ளது. டெல்லியில் சீதாராம் யெச்சூரி அவர்களின் உடலுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அஞ்சலி செலுத்தினார். திருவண்ணாமலையில் புரட்டாசி மாத பௌர்ணமியையொட்டி கிரிவலத்திற்கான முன்னேற்பாட்டு பணிகளை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்று அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் அமெரிக்க பயணம் மாபெரும் வெற்றி என்று தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார். உதகை அருகே கெங்கமுடி பகுதியில் 12 வருடங்களுக்கு பின் நீலக்குறிஞ்சி மலர்கள் பூத்துக் குலுங்குகின்றன. ஓணம் பண்டிகையை முன்னிட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். முதலமைச்சரின் ஒப்புதலுக்கு பிறகு தேவையுள்ள இடங்களில் சிற்றுந்துகள் இயக்கப்படும் என்று போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் நடப்பாண்டு 40 லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்ய இலக்கு என்று உணவுத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தெரிவித்துள்ளார். வடகிழக்கு பருவமழை முன்னேற்பாடுகள் தொடர்பாக தலைமை செயலாளர் முருகானந்தம் அவர்கள் ஆலோசனை நடத்தி வருகிறார்.
அமெரிக்க சுற்றுப்பயணத்தில் ஈர்க்கப்பட்டுள்ள முதலீடுகள் மூலம் 11,516 பேருக்கு வேலைவாய்ப்புகள் கிடைக்கும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் டெலிகோபால்ட் கதிர்வீச்சு மையத்தை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். தமிழகத்தில் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உட்பட புதிதாக உருவாக்கப்பட்ட 9 மாவட்டங்களில் தற்போது தேர்தல் இல்லை என்று மாநில தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளதாக அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். தமிழ்நாட்டிற்கான மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு உரிய நிதியை வழங்க வேண்டும் என்று ஒன்றிய அரசிற்கு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். பராமரிப்பு பணியின் காரணமாக சென்னை கடற்கரை மற்றும் தாம்பரம் இடையிலான மின்சார ரயில்கள் இன்று ரத்து செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாரா ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற வீரர்களை டெல்லியில் உள்ள தனது அதிகாரப்பூர்வ இல்லத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சந்தித்து பேசினார். திமுக அரசை கண்டித்து அதிமுக மகளிர் அணி சார்பில் வருகின்ற 24ஆம் தேதி சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். அரசு பள்ளிகளில் மாணவர் எண்ணிக்கையை நேரடியாக ஆய்வு செய்ய வேண்டும் என்று மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு தொடக்க கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. கிளாம்பாக்கம் ரயில் நிலைய கட்டுமானப் பணிகள் அடுத்த ஆண்டு ஜனவரிக்குள் நிறைவடையும் என்று தெற்கு ரயில்வே அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். பிஎட் படிப்பிற்கு வருகின்ற செப்டம்பர் 16ஆம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் குடும்ப அட்டை கோரி விண்ணப்பித்த 3 லட்சம் பேரில் 1,30,000 பேருக்கு குடும்ப அட்டை தயார் நிலையில் உள்ளது என்று உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இன்று ஒரே நாளில் 320 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 54,920 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 2 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 97 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.